இங்க பாருங்க,
பாருங்க.
இங்க பாத்தீங்களா?
ஐயா பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு பேப்பர், சாதா பேப்பர், அந்த பேப்பர் எடுத்து சிவன் செய்யறாரு.
இங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. இங்க பாருங்க,
எல்லா கலையும் கத்துக்கிட்டாங்க. ஆகாயத்தில் அறுபதுக்காம இவர் சிவன் என்ன பண்றாரு பாருங்க.
கண்ணு மூடி இருக்கு பாருங்க.
கண்ணை மூடி இருக்கு.
ஆமா, கை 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 விரல்.
சிவனை எப்படி உருவாக்குறார்? கை உருவாக்குறார்.
தன் கையே தனக்கு உதவி.
தன் கையே தன் கொதிக்கு எப்படி சிவன் பெருமானை உருவாக்கியிருக்கிறார்.
பாருங்க, காடு விளையணும் முன்னே கையும் காலும் தானே மிச்சம், கையும் காலும் தானே மிச்சம் அப்படி பாடுறாங்களே இல்லையா? கையு கால் இல்லைன்னா வேஸ்ட் ஐயா. எல்லாமே புண்ணியம், தர்மம், கர்மம். அப்ப பாவம் பண்ணா பாவம், புண்ணியம் செஞ்சா புண்ணியம். நீங்க தர்மம் பண்ண கத்துக்கங்க.
சிவபெருமான் இவர்கிட்ட எப்படி வேலை வாங்குறாரு பாருங்க.
இங்க பாருங்க,
இவர் சாதாரண பசுமலை சித்தர்ல நானா கிறுக்கன். அந்த கிறுக்கன் என்னென்ன பண்றாரு பாருங்க.
பாத்தீங்களா? கண்ணு மூடி இருக்கா திறந்திருக்காப்பா? இதோ பாருங்க எப்படி உட்கார்ந்துருக்கா. அந்த மாதிரி இருக்கணும் நீங்க. சித்தத்தில் சிவலிங்கத்தை காண்போம் பித்தாய் பிறசூடி பெருமானே. எப்படி இருக்கணும்?
சிவபெருமான் பாத்தீங்களா?
நிமிர்ந்து உட்காரணும். அப்படியே உட்கார்ந்தா அந்த மாதிரி ஞானத்துல உட்கார்ந்துக்கணும். இது ஒண்ணு. ரெண்டு பாருங்கோ, இந்தாங்கோ, வாங்கிக்கோங்கோ.
சிவபெருமான் பாத்தீங்கன்னா ஒரே நிமிஷம் சாதாரண பேப்பர்.
இங்க பாருங்க, சாதாரணமா இப்ப வந்து கிழிச்சதுக்கு எந்த மெஷர்மெண்ட் கிடையாது, கண்ணு மூடி இருந்தது. ஆனா இங்க பாருங்க, அதுக்குள்ள பாருங்க என்ன வேலை செய்யறேன்னு பாருங்க. இப்ப குழந்தைகளை கூட்டு வந்தாங்க, சில பேர் பாட்டி பாட்டி எல்லாம் கூட்டு வந்தாங்க. அவங்களுக்கு நான் விவரம் சொல்லிவிட்டேன். ஆனா அந்த மாதிரி வாங்க வாங்க உள்ள போங்க சாமி, உள்ள போங்க, சாப்பிடுங்க, உணவு வருங்க. இங்க பாருங்க, அதாவது எந்த பேப்பரும் கழிவு கிடையாது, எதுவுமே கழிவு கூடாது. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? காலையில எந்திரிச்சேன், நான் ரோட்ல போகும்போது ஆணி பிறக்குவேன், குண்டூசி பிறப்பேன், நட்டு பிறப்பேன். ஏன்னா வண்டி வந்து ரிப்பேர் ஆயிருச்சுன்னா வெடிச்சிடும். அப்ப அதனால எவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குது. அதனால கண்ணுக்கு தெரிஞ்சதை நம்ம எடுத்து வெளியில போட்டு துப்புரவு பண்ணணும், அதை நம்ம செய்யணும். அதுபோல இது ஞானத்தால பெற்றது. நீங்க இந்த ஞானத்தை பெறணும். பேச்சு பேச்சா இருந்தாலும் உள்ள வாங்க, அவங்கள கூப்பிடுங்க. இங்க பாருங்க, இரண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்தா எப்படி இருக்காங்க பாருங்க. இது வெள்ளை பேப்பரு, இந்த நல்லா தெரியும். இதான் அர்த்தநாதீஸ்வரர் தாய் தந்தை இருவரும் முதுகு தண்டு வரும் மூலாதாரம். இப்பயிற்சி இங்க பாருங்க, ரெண்டும் சேர்ந்தாதான் அப்பா அம்மா முதுகு தண்டு வரம் சார்ஜ் ஏறும். இந்த ரெண்டும் தான் இப்படி போகுது. ரயில்வே தண்டவாளம் இது. இந்த தண்டவாளம் ரெண்டு பேரும், இது அப்பா அம்மா. இந்த தண்டவாளம் சரியா இருந்தாதான் இது எல்லாம் போகும். அப்பா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் போனா இப்படி போயிடும். எல்லா இடத்துலயும் இப்படி இருக்கப்பா. இதை மாத்தி அமைக்கணும்னா அப்பா அம்மா முக்கியம். வேலி மாதிரி ட்ராக் அவுட். இந்த பாருங்க, இப்படி இருக்கணும்ப்பா. அதான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமம் நன்று, என்னும் எழுத்தும் கண்ணனத்தகும், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். பிடிச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். இப்ப ஐயா முன்ன செஞ்சோம், இன்னொரு பேப்பர் கொடுங்க,
என்ன பத்திரிக்கை
இன்னொரு பத்திரிக்கை எங்க வச்சீங்களே.
வச்சுங்க.
அம்மா இருங்கம்மா, கிடைச்சிருச்சா?
கட் பண்ணிடியா, கட் பண்ணிடியா.
நல்லா இருக்கா? கிடைச்சி வச்சுக்கப்பா, இது வேணாம். கண்ணுனால இல்ல, ஞான கண்ணால இறைவனை வணங்குனா இறைவன் எந்த ரூபத்திலே வருவாரு. அதனாலதான் கையை காலையில எந்திரிச்சு உள்ளங்கைய பார்க்கணும். கண்ணு மூடி இருக்கேன் சாமிங்க பாருங்க, கண்ணை மூடி இருக்கேன். இந்த பக்கம் பாருங்க அம்மா, எடுத்துக்கங்க. இங்க பாருங்க, முதல்ல சொன்ன அரிதரிது மானிடனாய் பிறப்பதரிது, ஊன் குருடு செவிடு நொண்டி இல்லாமல் பிறப்பதரிது.
இப்ப ஐயா பாருங்க, இப்ப எப்படி ஒரு சிவனை உருவாக்குனாரோ அதே மாதிரி எப்படி இப்ப சிவனை உருவாக்குற பின்கையினால அதே சிவனை உருவாக்குற சிவனத்தை வெம்பாக்கத்துல சிவனாக்கு அதுவும் ஐயா உருவாக்குறாரு.
இங்க பாருங்க,
சாதாரண சிவன் எப்படி உருவாக்குறாரு?
நீங்க எல்லாருமே கத்துக்கலாம். அவரை நினைக்கணும். சும்மா உட்கார்ந்தா வருமா? வராது. நீங்க அடுத்தவங்களை பத்தி புரணி பேசிக்கிட்டு கண்டதை கடித சினிமா டிவியில பேசுற மாதிரி பேசினா எப்படி இருக்க முடியும்? வந்தா நல்ல ஞானத்தை கத்துக் கொடுக்கணும், நம்ம கத்த கல்வியை சொல்லிக் கொடுக்கணும். ஒன்னும் சும்மா வந்து வேற கதையை பேசியிருந்தா எப்படி இருக்கும்? அமைதியா இருந்தா அதை பாருங்க, கற்றது கைப்பிடி மண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கத்துக்கணும். யாருமே கத்துக்கிற கிடையாது. தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு என்னென்னமோ செஞ்சுட்டு கடைசியில மாட்டிக்கிறீங்க. இங்க பாருங்க, என்ன செஞ்சிருக்கேன் பாருங்க, தெரியுதா தெரியலையா? கண்ணு மூடி இருக்கா இல்லையா? இப்பதான் பின்னாடி திரும்புறேன், கண்ணு மூடி இருக்கேன். பாத்தீங்களா எப்படி செஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? இந்த மாதிரி நீங்க எல்லாருமே இருக்கணும். ஐயா இங்க பாருங்க, நீங்க செஞ்சு கொடுத்தா 1 கோடி 2 கோடி சொல்லுவேன். நான் எங்கடா போவேன் 1 கோடிக்கு? எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. இதை வச்சு ஆலயங்களை கட்டிக்கங்கப்பா. எம்பெருமான வணங்கி அவனுடைய அருள்னால நீங்க நல்லா இருங்கப்பா. உங்க கம்பெனி எல்லாம் வளரட்டுப்பா. இங்க வாடா
அவர் உருவாக்கின சிவாலயம் பாருங்க.
வா.
நம்ம எவ்வளவு
இது வந்து குழந்தைகளுக்காக சொல்லி கொடுக்கறது.
இந்தாங்கய்யா, வச்சுங்கய்யா.
குழந்தை இந்த பாருங்க, இந்த குட்டி குழந்தைய வாங்கிடுச்சலாம். இந்த வாங்கடி, 2 பேரும் சேர்ந்து வச்சுக்கோங்க. பாத்தியா, இடுப்புல துணி முதற்கொண்டு இருக்கு பாரு, கட்டி இருக்கு பாரு. எல்லாரும்.